இன்ப நாள் இது, இனிய நாள் இது. ஜேவியர் பிரிட்டோ சார் வந்து இந்த திரையுலகத்துக்கு ஒரு அடித்தளம் அமைத்து திரையுலகுக்கு ஒரு பிரம்மாண்டமான படைப்புகளை தந்து கொண்டிருப்பவர். மாஸ்டர் தந்து மாஸ்டராக விளங்கியவர். அவருக்கு இந்த உத்வேகத்தை கொடுத்ததே ஒரு விமான நிலையத்தில் அவரோடு பயணிக்கும் போது, சார் நீங்கள் படம் எடுக்கணும் சார்னு சொன்னேன். அதே மாதிரி மாஸ்டர் படத்தை கன்ஃபார்ம் பண்ணி என்கிட்ட சொல்லும் பொழுது பூரித்து புலகாங்கிதம் அடைந்தேன். அவர் ஈன்றெடுத்த திருமகள் ஸ்னேகா பிரிட்டோ மிக சிறப்பான முறையில் இந்த தொழிலினுடைய அத்துணையும் பயின்று இப்படிப்பட்ட ஒரு nesippaya படத்தை படைத்திருக்கிறார். மிக சிறப்பான ஒரு கதாநாயகனை திரையுலகத்துக்கு தந்திருக்கக்கூடிய முரளியினுடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆத்மார்த்த மகிழ்வும் நெகிழ்வும் தந்திருக்கிறேன். எதிர்காலத்தில் மிக சிறப்பான இடத்தை தம்பி அடைவார் என்று நான் அறுதியிட்டு உறுதி கூறுகிறேன். செவியிலே செந்தேன் மழை, புவியிலே யுவனின் சங்கீத அலை என்று சொல்லத்தக்க அளவுக்கு வாலிப இள நெஞ்சங்களை வசீகரிக்கும் பாடல்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு பாடலும் தேனாக இனிக்கிறது. தெள்ளு தமிழ் பாடல்கள் அத்துணையும் சுவையாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட படைப்பினை தந்திருக்கிறார். வட இந்தியாவில் தென்னிந்தியாவில் வெற்றிக்கொடி நாட்டிய தம்பி விஷ்ணுவர்தன் வட இந்தியாவில் வெற்றிக்கொடி நாட்டிவிட்டு மிக சிறப்பான ஒரு படத்தை இங்கு இளைஞர்களை கவரும் தக்க அளவில் இந்த nesippaya தந்திருக்கிறாய். இந்த nesippaya உண்மையை நேசிக்கும், உணர்வினை நேசிக்கும், பண்பை நேசிக்கும், பாசத்தை நேசிக்கும் என்று சொல்லி அங்கிங்கெனாதபடி இந்த படம் மிக உயரிய வெற்றியை அடைந்திட என்னுடைய ஆத்மார்த்த வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிரிட்டோ சார் வந்து ஃபோன் பண்ணி அழைச்சாரு, இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரணும்னு. நான் வர கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா முரளி வந்து எனக்கு ரொம்ப நெருங்கியவர். அதுவும் இல்லாமல் நானும் முரளியும் வந்து ஒரு ஃபேமிலியாக பழகணும். எனக்கு ஏதோ இந்த அதர்வாவும் ஒரு பிரதர், அவங்க சிஸ்டர் எல்லாமே சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். அதர்வாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்ட பெருமை எனக்கு இருக்குது. நிச்சயமாக அதர்வாவோட பிரதர் இந்த nesippaya மூலியமாக, அதுவும் யார் விஷ்ணுவர்தனோட கையில் வந்து ட்ரெயின் ஆகி வராரு. நிச்சயமாக இது வந்து ஒரு சிறப்பான படமாக இருக்குங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா விஷ்ணு வந்து ஒரு ஸ்டைலிஷ் ஃபில்ம் மேக்கர், அதே நேரத்தில் ரொம்ப பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு திறமையான டைரக்டர்.
அதே மாதிரி அவங்க டாட்டர் வந்து நல்லா ப்ரொடியூசர்னு கேள்விப்பட்டேன். நல்லா ப்ரொடக்ஷனில் இன்வால்வ் பண்ணி நல்லா எடுக்கிறாங்கன்னு. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை தரணும். முரளி மேலேருந்து சந்தோஷப்படணும். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் வந்து பேசுறது அப்படின்னு சொன்னாலே it's very very nostalgic. A good friend of Murali, we have worked together and both the sons are sitting over here. Thiyagu sir சொன்ன மாதிரி they are family to me. அந்த ஃபேமிலி தான் has brought me to this film through Vishnu. And Sneha Britto has been a very strict producer. And அவங்கள பற்றி சொல்லணும், அவங்கள பார்த்தா டெரராக இருக்காங்க. இந்த டெரரே அந்த டெரரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோன்னா பார்த்துக்குங்க. ஆனால் வந்திருக்கேன் அங்கிள், கரெக்டாக ஷார்ப்பாக 7 o'clock, அதுக்கு மேலே எல்லா ஃபங்க்ஷன் ஆரம்பித்து நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. அதனால் ஷார்ப்பாக 7 o'clock வந்துட்டேன் ஸ்னேகா. நான் பயந்து பயந்து ஓடி வந்தேன், ஸ்னேகா வெளியே துரத்திடுவாங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ரொடியூசர் ஸ்னேகா. அண்ட் பிரிட்டோ சாரை பற்றி சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம். ஒரு dynamic, wonderful, knowledgeable, intelligent human being, kind hearted person. இவங்களெல்லாம் சொல்லிட்டேன். ஆகாஷை பற்றி சொல்லணும். Atharva of course is close to me, work together. And Akash வந்து first day I work with him and lot of the glint in his eyes சொல்லுவோம் இல்லையா, ஈஸியர் டு ஸ்டேன்னு சொல்லலாம். Like how Atharva was, how Murali was, easier to stay in this industry and is going to do a lot of yeoman service to this industry. ஏன்னா வந்து ஒரு நேசிப்பாயால் வந்து இவருக்கும் சரத்குமாருக்கும் இந்த நேசிப்பாய் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், உங்களெல்லாம் நேசிச்சு இங்கே வந்திருக்கேன். இதில் இருக்கணும் இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படிதான் விஷ்ணு சொல்கிறாரு. அப்படின்னா ஒரு பிவட்டல் ரோல்னு சொல்கிறதா, அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னார் அவர். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த படத்தை, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் தான் ஹீரோயினை கடத்திட்டு போகிறவர். Sorry sorry Vishnu, Vishnu, really sorry, I let the cat out of the bag. கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணி, அதையும் சாரி அதையும் சொல்லிட்டேனா, சொல்ல வேண்டாமா? ஏதாச்சும் எதை சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கன்றீங்களா? ஸோ அதனால் கடத்திட்டு போயிட்டு கிட்டத்தட்ட சுவிட்சர்லாண்ட், அப்புறம் வந்து லிஸ்பன், அதுக்கப்புறம் இங்கெல்லாம் கூப்பிட்டு போனார். அசர்பைஜான் வேறு போனார்னு நினைக்கிறேன். இவ்வளோ இடத்துக்குலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா அவ்வளோ ஊரை சுற்றி காமிச்சிருக்காங்க. அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். And working with Vishnu, jokes apart, Khushbu வந்து கைது செய்து உள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. ஆனால் விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. She's on the way. But இப்போ இங்கே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. So it's wonderful team working with Vishnu, Akash and Aditi Shankar, Sneha, Mister Britto and Mrs. Britto, they've been like family, and Michelle, of course, சுற்றிட்டு இருக்காரு, அங்கே உட்காந்துருக்காரு. So it is a great experience and feeling and very different ரோல்னு சொல்லலாம். Though I've done a very small cameo in this film and different role சொல்ல விஷ்ணுட்ட கேட்டேன், இதை நான் பண்ணணுமான்னு கேட்டேன், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அண்ட் ஒன்லி ஒரு வருத்தம் என்னென்னா வந்து என் கூட வந்து ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. Very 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 upset that they're not here, they're not been flown down. என்ன சொல்றீங்க பாலா?
கண்டிப்பாக சார்.
அதான், ஏன்னா அவங்கள வர வைக்கிறேன்னு சொல்லி ஸ்னேகா சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு she's not here. I think her name is Andriana. Andriana is not here because Portuguese language எல்லாம் பேச வச்சு டப் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்கள லவ் பண்ண வச்சாங்க. அதெல்லாம் பண்ணேன் நான், இல்லை சினிமாவில் சொல்கிறேன். ஆனால் அவங்க இங்கே வரலன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்புறம் வந்து கல்கி கோச்லின் கண்ணிலே காட்டல எனக்கு, இவ்வளோலாம் நடந்திருக்கு இந்த படத்தில். அதனால் the wonderful film, of course, Yuvan of all the world, the hero of the day, Yuvan is thing is on his way here. யுவனோட முதல் படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். Yuvan was introduced through Aravindan and great music director. Legends have worked in this film. And the entire crew, cast, camera, the cameraman, stunt choreographers, everybody have done a great job. And Akash have done very, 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 very well. Akash வந்து முதல்ல வந்து ஒரு சீனில் என் முன்னாடி நிற்கும் போது அப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு இது கேட்டுட்டு இருந்தார். இதே நிலமை தான் எங்களுக்கும் இருக்குது. Even today when I go for a film to shoot, it's the first day of my career எடுத்து தான் போவேன். So all of us in the same boat. The very first day of shooting will be like writing an exam, and we go through it the first day, second day, and we make it big. And not only Akash, Adharva, the family of Murli, I wish you all well. Murli looking from above is going to bless us all and bless his movie. Nesippaya கண்டிப்பாக நீங்களாம் நேசிப்பீங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக சார் நிறைய விஷயங்கள் எனக்கு கேட்கவே பயமாக இருக்குது. ஏன்னா லஞ்சுக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பீரியடுக்குள்ள வந்த மாதிரி எனக்கே நிறைய குழப்பமா இருக்குது. இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க, பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட பார்த்து
இல்லை, இங்கிலீஷ் பேச தெரியாது, ஆங்கிலத்தை தான் பேச தெரியும். சாரி, ஒரு ரெண்டு ஒன்று தான். சாரி, சில சமயம் குழப்பி பார்க்கணும்.
ரெண்டு ஒன்று தான் சார். Correct sir, correct sir. ஆக்சுவலாக சார்
என்னை என்டர்டெய்னராக கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
சூப்பர் சார். ஆக்சுவலாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சார் பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா then and now அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நீங்கள் தான். ஏன்னா அத்தை பொண்ணே வேணான்னு சொன்ன சின்ராசா இருந்து இன்னைக்கு மொத்த பசங்களும் விரும்புகிற ஐஸ்வர்யா ராய்க்கே பேரா பழுவேட்டரையரா நடிச்சிட்டீங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் சார். ஆக்சுவலாக சார் நான் நிறைய ஆடியோ லான்ச் பண்ணியிருக்கேன் அதர்வா சார். எல்லாருமே ஒரு கெஸ்ட் காதுகிட்ட வராங்கன்னா தம்பி கொஞ்சம் கேள்வி கேட்காத சீக்கிரம் முடிச்சிடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் முதல் முறையா சார் என் காதுக்கு வந்துட்டு டேய் அந்த பொண்ணு செட் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டா பிறந்த
இல்லை, அவர் தான் சொன்னார் அதர்வா. அப்போ நான் இங்கேருந்து உட்காந்துருந்தேன், சும்மா உட்காந்துருந்தேன், வேடிக்கை பார்த்து தான் இருந்தேன். அவர் சொல்லும் போது, இந்த மூணாவது ரோல் ஆடின பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவர் தானே சொன்னார்.
சொன்னாரு சார்.
நான் எதையும் மறக்கிறது இல்லை பாலா.
இல்ல, நிறைய விஷயம் சொன்னாரு.
அதனால கேட்டேன், உடனே போய் ப்ரொப்போஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன்.
சார்
நல்ல நாள் அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி பிரிட்டோ சார் இருக்காரு, you can also preach and can get the marriage. இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்குமா, கல்யாணம் பண்ணி வச்சிருக்குமா தெரியாமல் போச்சு. பட் ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
சார் எனக்கே ஆசையா இருக்கு சார். அடுத்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கே அத்தை பொண்ணா பிறந்து.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா முதல்ல?
இல்லை சார், அதான் சார், அடுத்த ஜென்மத்தில நான் உங்களுக்கு அத்தை பொண்ணா பிறந்து நீங்க என்ன கல்யாணம் பண்ணி நம்ம ஜாலியா ஒரு ஃபேண்டசி.
ஏன் அத்தை பொண்ணை பார்க்க போறீங்களா? கரெக்டாக கிளாரிட்டியாக பேசுங்க பாலா.
இல்லை சார், ஒரு ஃபேண்டசியா சொல்றேன் சார். அடுத்து இல்ல சார், உங்க அத்தை பொண்ணா நான் பிறந்து என்ன நீங்க லவ் பண்ணுவீங்களே.
ஃபேண்டஸியாக என் அத்தை பொண்ணை லவ் பண்ணுறீங்களா?
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் நம்முடைய Sarathkumar sir அவர்களுக்கு.
Thank you, thank you so much. All the best to the entire team, all the best to audience.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். I'm so happy to be here. ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், சொல்லாமான்னு தெரியல. nesippaya படம் நான் பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஆகாஷ் அவரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரோட படத்தில் அவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு. இன்னசென்ஸ்னா அவரோட ஆக்டிங்ல சொல்லல, அவரோட பர்சனாலிட்டிலேயே ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் முரளி சார். நாங்கள் டீம்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது முரளி சார் கிட்ட இருக்கிற ஒரு வெர்சட்டாலிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு இன்னசென்ஸ் இருக்கும், அதே நேரத்தில் எமோஷனல் சீன்ஸும் நல்லா பண்ணுவார். அது வந்து ரொம்ப அதோட ஹியூமர் பயங்கரமாக பண்ணுவார். அந்த வெர்சட்டாலிட்டி வந்து இப்போ எனக்கு வந்து நாங்கள் என்னோட டைரக்ஷன் டீம்லாம் பேசும்போது இப்போ இருக்க ஆக்டர்ஸ்லாம் அது மிஸ் ஆகுதோன்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆகாஷ் வந்து அந்த வெர்சட்டாலிட்டியோட பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ படமாகவும் ரொம்ப ஹீரோயின் அதித்தியும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் எல்லாத்தையும் விட விஷ்ணு சாரை பற்றி சொல்ல தேவையில்லை. விஷ்ணு சார் வந்து அவர் தான் இன்ஸ்பிரேஷன் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம். ஸோ அவரோட படங்கள் பார்த்து தான் நாங்களாம் படங்கள் பண்ண ஆரம்பித்தோம். அந்த ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஃபிலிம் மேக்கிங், ஒரு ஏஸ்தட்டிக்கான ஒரு ஃபிலிம் மேக்கிங் எல்லாம். ஸோ இந்த படத்தில் அது அதிகமாகவே இருக்குது. நிறைய அப்ராடில் ஷூட் பண்ணியிருக்காங்க, போர்ச்சுகலில். ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த வருஷம் என்னோட படம் ஸ்டாரில் வந்து எனக்கு கிடைச்ச பிக்கஸ்ட் காம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபேன்ஸ் கிட்ட இருந்து Vishnu sir Yuvan sir combo மாதிரி இளன் யுவன் காம்போ இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த படத்தோட பாட்டெல்லாம் நான் கேட்டுட்டேன். இந்த ஓஜி காம்போ is back அப்படின்றத நான் சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் அவங்க தான் ஒரிஜினல் கேங்ஸ்டர்ஸ். அதை வந்து நீங்கள் படமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அண்ட் பிரிட்டோ சார் அண்ட் ஸ்னேகா இந்த படத்துக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட விஷுவல் அது நல்லா தெரியுது. இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகுன்றதை நான் விரும்புகிறேன். Thank you so much.
How are you ma'am?
Good, good. Feeling happy to be here. <laughs>
We are also very, very happy to have you here.
Yeah.
So share a few words about Nesippaya. How happy are you to have been a part of this project?
I'm just happy that Vishnu sir somehow believed in me <laughs> and thought that I could pull it off in Tamil.
<laughs>
நான் ரொம்ப கஷ்டமா வேலை பண்ணிட்டேன்.
இருந்துச்சு. Wow.
என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை.
But with the help of Vishnu sir, who was very patient and gave me my lines in advance, and Neelam sir, who helped me every day with the lines, நான் manage பண்ணிட்டேன்.
Okay. Manage பண்ணிட்டீங்க.
<laughs>
தமிழ்ல கூட நீங்களே டப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. How hard was it for you to dub in Tamil?
Very hard. Ask Vishnu sir how hard it was for him <laughs> to listen to my Tamil. <laughs>
Okay, thank you, thank you so much, ma'am.
Thank you.
Yeah.
It's a pleasure to be here.
Good evening to everybody. School மேடேன்றனால one and all present year இந்த மாதிரிலாம் பேசிட்டு தோணுது. But yeah, thank you. First of all, Nesippaya வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நடித்த படத்துலலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 30 செகண்ட் வந்திருப்பேன். சரத் சார், நான் உங்கள் கூட நடிச்சிருக்கேன், அது உங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியாது. அதனால இதுதான் என்னோட லைக் அஃபிஷியலி எனக்கு ஒரு டெபு மாதிரி. So Vishnuvardhan sir, thank you so much இந்த படத்தில் நான் சூஸ் பண்ணி நடிக்க வச்சதுக்கு. And Sneha and Akash bro and Xavier sir, thank you sir. நடிக்க வச்சது இல்லாமல் என்னை நம்பி மேடையிலலாம் ஏற்றிருக்கீங்க. சரத் சார்லாம் பேசின ஆடியோ லான்ச்ல நானும் பேசணும்னு நினச்சது பேசுறன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. Thank you, thank you so much bro.
Thank you so much bro. நீங்கள் சரத் சார் கூட நடிச்சது ரொம்ப ஆசைன்னு சொன்னீங்க. ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப ஆசை, எப்படியாவது நெக்ஸ்ட் ஜென்மத்தில் இந்த பேரலல் யூனிவர்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்க இப்போ, அதே மாதிரி சரத் சார் கூட அந்த அர்ஜுனா அர்ஜுனா பாட்டுக்கு நான் நமிதா மேடம் கேரக்டர் பண்ணணும், சார் அந்த கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ சரத் சார், அடுத்த ஜென்மத்தில் பேரலல் யூனிவர்ஸில் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, உங்க கூட ஏய் படத்தில் அர்ஜுனா அர்ஜுனா பாட்டை நமிதா கேரக்டர்ல நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நீங்கள் மனசு வச்சா முடியும். சிவான சூப்பராக இருக்கும். அதிதி சங்கர் மேடம் செமையாக இருக்கும். Thank you so much bro. Thank you.
அதே மாதிரி ப்ரோ, நான் அடுத்த ஜென்மத்தில் நமிதா மேம் நமிதா மேமா இருக்கணும், சரத் சார் பதிலாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அதே பாட்டில். ஸோ எல்லாமே நடக்கும், நம்ம ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு ஜோக்கு ஒரு ஜோக் போட்டாச்சு, நம்ம வேலை அவ்வளோதான்.
இல்லை ஓகே, சேர்ந்து பிரித்து காமெடி பண்ணிப்போம். ஸோ பிரதர், ஆக்சுவலாக நீங்கள் நிறைய மியூசிக் டைரக்டர் பாடல்கள்லாம் நீங்கள் வந்து அது எப்படி மேக் பண்ணியிருப்பாங்க நீங்கள் வீடியோவில் போட்டிருப்பீங்க.
ஆமாம், ம்,
ஸோ இங்கேயும் யுவன் சார் இருக்காங்க. ஸோ சாரும் நிறைய பாட்டெலாம் போட்டிருக்காங்க.
ஹலோ சார்.
ஸோ
இல்லை, நான் நடிக்கிற படத்தில் இருக்கிற பாட்டே நானே கிண்டல் பண்ணால் நல்லா இருக்காதுன்றக்க பண்ணியிருக்கேன்.
இல்லை வேற படங்கள் பாட்டாக கூட இருக்கலாம்.
யுவன் சார் வந்து கோட்டு படத்துல இருந்து ஒரு பாடல் நாங்கள் கிண்டல் பண்ணியிருக்கோம். பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, பார்க்கல, பாருங்க சார், அப்புறமா டைம் கிடைக்கும் போது பாருங்க, நல்லா இருக்கும்னு நம்புறேன். Yes bro. And இந்த படம் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். விஷ்ணு சார் பற்றி நான் ஒரு சின்னதாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு என்னென்னா, ஒரு புது ஆக்டராக நான் செட்டு போகும்போது எல்லாருமே சீனியர்ஸாக இருந்தாங்க. அதுவும் விஷ்ணு சார் வந்து ஒரு பில்லாலாம் ஹிட்டு கொடுத்த டேரக்டர் படத்தில் நான் போய் ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ பேசுவாங்கன்னு தெரியாது. அண்ட் உங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப்லேருந்து சினிமாக்குள்ள வரும்போது இப்போ நம்ம பெரிய ஆளாக இல்லையா, இங்கே நம்மளை மதிப்பாங்களா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். சரி சார் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும், அதிக பிரசங்கத்தனமாக எதையுமே பண்ணிடக்கூடாதுன்னு வாய் மூடிட்டு இருந்தேன். பட் எனக்குமே அவ்வளோ ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, எனக்கு ஒரு ஷார்ட் நல்லா ஞாபகம் இருக்கு, நடிச்சிட்டு இருக்கோம், சார் டைரக்ட் பண்ணும், நீ வெறுமை இவ்வளோண்டு பண்றான்னு சொல்லி விட்டுருந்தா நான் பண்ணியிருப்பேன். பட் அப்படி இல்லாம விக்ரம் இந்த ஷார்ட்ல நீங்க இப்படிதான் பண்ணணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, இதுக்கப்புறம் எடிட்ல நான் இதை இப்படிதான் யூஸ் பண்ண போறேன், கதையில இருந்து நடக்குதுன்னு எனக்கு கிட்டத்தட்ட அது ஒரு 30 செகண்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு சார் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்பிளனேஷனே கொடுத்திருந்தாரு. So thank you sir for making me feel so comfortable. And yeah, once again thanks for the opportunity guys. Thank you, thank you, thank you so much.
Thanks to everyone who is present here for making it here.
Thank you so much.
And Maina Vishnu sir, thanks, because working with him was a great pleasure, to be honest. And நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. அவர் ஸ்டார்டிங்லேருந்து சாரோட அந்த the vision that he had and the conviction that he had in a film was clearly seen. And அது அவர் எங்களுக்கு நரேட் பண்ணுறதுலையும் ஒரு சீன் சொல்லணும்னாலும் அதை திரும்ப திரும்ப எங்களுக்கு புரிகிற வரைக்கும் அதை சொல்லி அதில் என்ன வேணும் அப்படின்றதுல ரொம்ப க்ளீனாக இருந்தார். And also thanks for the production, Sneha ma'am, Britto sir, Akash and everyone. Akash ஆக்சுவலாக செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். நான் ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு சீன்ஸ் பார்த்தேன், எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. So yeah, thanks to everyone.
Thank you sir. Yes ma'am, உங்களுடைய costumes are always to be talked about.
என்ன பேசணும்?
Hi madam.
எந்த படத்துக்கு நீங்க ஒர்க் பண்ணாலும் எல்லாரும் சொல்றாங்கல்ல ஸ்டைலிஷான ஒரு டிரெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஸ்டைலிஷான டிரெக்டருக்கு பண்ணிருக்கிற ஒரு ஸ்டைலிஷான காஸ்டியூம் டிரெக்டர் நீங்க.
Thank you.
So please share a few words about Nesippaya.
It was lovely working on the film, and Akash, you know we all love you. Little more, no Sneha? <laughs> Yeah. So yeah, it was lovely working on the film. I think look நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். Visual language is really nice. So நீங்களாம் பார்த்துட்டு சொல்லுங்க. <laughs>
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரசிகர்கள், தமிழ் சினிமா ரசிகர்கள், அப்பாவோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். nesippaya பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி, ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம். அஃப்கோர்ஸ் தம்பி ஆகாஷ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பல. அண்ட் முக்கியமாக அதுக்கு முதல் நன்றி வந்து பிரிட்டோ அங்கிளுக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா பிரிட்டோ அங்கிளுக்கும் சரி, ஸ்னேகா பிரிட்டோவுக்கும் சரி, கோ ப்ரொடியூசர் அஃப்கோர்ஸ் அது ரெண்டுமே ஒரே டேக்ல தானே வரணும். பட் ஸ்டில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க், அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்டை சுற்றி எப்பவுமே இருந்தது. அது பிரிட்டோ அங்கிள் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவார். அது எப்பவுமே இருக்கிறது தான். அண்ட் பிரிட்டோ அங்கிளை பொறுத்த வரைக்கும் கதைக்கு என்ன தேவையோ அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவு பண்ணுற ப்ரொடியூசரில் பிரிட்டோ அங்கிள் வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் விஷ்ணு சாருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து ஆகாஷ் இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்புல அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுவர்தன் ஹீரோ அப்படின்னு வரும்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. And of course I'm sure he feels the same as well. So அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக வந்து அதித்தி பற்றி சொல்லணும். அதித்தி, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. You look beautiful as always. And இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக அமையுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் என் மொதல் படத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம், என் மொதல் படத்தில் நடந்த ஒரு லக்கு வந்து என் தம்பிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் யார் பற்றி பேசுறேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த விழாவின் நாயகன் யுவன் சார். யுவன் சார், உங்களுக்கு தெரியாது the amount of love and respect that he has for you. நீங்கள் வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க ஒரு வேலையை பண்ணாங்க, அது உங்களுக்கு தெரியலையே. ஸோ நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். ஸோ அதில் ஆகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவனுங்க ஒரு டியூனை போட்டானுங்க நேசிப்பாயாக்கு. அது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் கேட்டு பாருங்க கண்டிப்பாக. நானே ஒரு தடவை தான் கேட்டேன். அதுக்கப்புறம் it was just amazing. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு so much positivity in one film அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் முக்கியமாக இந்த விழாவை கிரேஸ் பண்ண வந்த Sivakarthikeyan brother, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. உண்மையிலே it means a lot to all of us. So என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sarath sir, of course we all love you sir. So you being a part of this film உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரபு சார் இருக்காரு, கல்கி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாருமே I think as a team itself இது ரொம்ப ஒரு பிரமாதமான டீம். அண்ட் ஒன்றுக்குள்ள ஒன்று ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Because they start this movie about a year, year and half back. And இன்னைக்கு வந்து Jan 14 release ஆகும்போது அப்படின்னு தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். படம் வந்து Jan 14 தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியம்ல. ஒரு மேக்சிமம் சந்தோஷம், மேக்சிமம் ஒரு பெருமையோட இப்பயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஒரு ராத்திரியில நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்கள் 3 பேர் வாழ்க்கை, யாருன்னா நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்காவோட 3 பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பராக டைரக்ட் பண்ண எங்கள் அம்மா வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்கள் எல்லாரோட பர்மிஷனோட ஒரே ஒரு நிமிஷம் அவங்க வந்து மேடைக்கு கூப்பிடலாமா?
Please, sir, please.
அவங்க வாயால என் தம்பியை வாழ்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Yeah,
Akash, I love you. And I'm very proud of you. God bless you. Thank you so much. Thank you.
How happy you are. உங்க ரெண்டு மகன்களும் எவ்வளவு அழகா. Yes.
Very proud mother with my three children.
Yeah.
இல்லை, உண்மையிலேயே நான் ஏன் இன்னைக்கு அவங்கள அங்கே இங்கே வர சொன்னேன்னா, சொல்லுவாங்க இல்லையா, தான் வாழ்க்கை வந்துட்டு தான் பசங்களோட கோல்ஸ் இல்லை ட்ரீம்ஸை வந்துட்டு அவங்களோட ட்ரீம்ஸு கோல்ஸாக அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு அதை நோக்கி பயணப்பட்ட நிறைய அம்மாக்கள் இங்கே இருக்காங்க. அதில் எங்கள் அம்மா வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And of course is here. And ஆகாஷ்க்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிப்பேன். நிறைய பேசிட்டோம், ஆஃப் ஸ்டேஜ் வந்து நிறைய பேசிட்டோம். ஸோ ஆன் ஸ்டேஜ் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. But all the very best Akash. And இந்த ஆடிட்டோரியம் வரும்போது ஒரு சின்ன வைப் இருந்தது. அந்த வைப் அப்படியே நான் கேட்ச் பண்ணிட்டேன். அதை அப்படியே ஒரே லைன்ல ஆகாஷ்க்கு வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இந்த ஸ்பீச்சை இதோட முடிச்சுக்கிறேன். கப்பு முக்கியம்டா தம்பி, ரொம்ப முக்கியம், பார்த்து செய்டா. Thank you, thank you so much.
Thank you. Thank you so much, sir.
சூப்பர்ண்ணே,
Thank you. Thank you, Amma. Thank you. So now I would like to invite நம்ம கதையின் நாயகன் Akash Murali onto the stage. ஒரு நல்ல கைத்தட்டலோட let's have Akash Murali onto the stage. Okay, this is very nice to see brothers standing like this. இது ஒரு நல்ல பிக்சரை ஃப்ரேம் பண்ணி வைக்கலாம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து இப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட். அகில இந்திய தலைமை அதர்வா முரளி மற்றும் ஆகாஷ் முரளி அவர்களுடைய ரசிகர் நற்பணி மன்றத்துல இருந்து அவங்களை ஃபெலிசிட்டேட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
குட் ஈவினிங் அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானும், சரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. I'm so excited and so happy that we're just 10 days away from release. So big thank you to the whole team. I've had a wonderful experience, and Vishnu sir, a big, big, big thank you to you. ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, விஷ்ணு சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. And that was all I needed. அவருக்காக தான் நான் இந்த படம் சைன் பண்ணேன், blindly, blindly only for Vishnu sir. And thank you என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு சார். Because நான் ஃபர்ஸ்ட் படம் வந்து விருமனில் வந்து எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கையில் இருந்தது. செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒன் டே பிஃபோர் எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க. விஷ்ணு சார் என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னா, we had two narrations and அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட் போயிட்டோம்.
கேரவானில் கூட இல்லைங்க, நேராக ஷாட் ரெடின்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு, இதான் உன் டைலாகு, போ அப்படின்றவாரு. So that was a different experience. He put me on the spot, but I felt I learned so much in that space that sir gave to me. So thank you so much, and I hope I've done justice to Dia's character in this movie. And Akash, I'm so happy to be a part of your debut. All the best to you. And a big thank you to my producer, Brito sir. Hats off, sir, for pulling off such a huge project. Honor to be part of it. Also, Sneha for putting together this team. Thank you. Anu ma'am for styling me. Your looks are so effortless and stylish, ma'am. Thank you. Thank you. I think first time the audience is seeing me in this kind of look, so thanks to you. All the ADs who helped me, Neelan sir, the writer. Hi, sir. <laughs> And today is Yuvan sir's day. நானும் அவங்கள மாதிரி சரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட், அதில் Yuvan sir and Vishnu sir combo. Again, I think I've been blessed. So sir, I'm getting vintage vibes. இப்போ கூட அதான் பேசிகிட்டு இருந்தோம், வின்டேஜ் யுவன் சார் வைப்ஸ்லேயே இருந்தது எல்லா பாட்டும். So super happy. Thanks to everybody and thanks for this opportunity. இந்த படம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், and I hope you do. And இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க my other co-star SK sir, வணக்கம் சார். நான் வந்து I didn't know sir தான் இன்னைக்கு வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு இந்த லாஸ்ட் பெஞ்சில் சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்பயே அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க, அப்படியே மாற்றி மாற்றி இதே தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்பையிலேருந்து. So thank you so much for being part of this. என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட் வந்து நான் சார் கையில் தான் வாங்கினேன். And my second movie, he was my co-star, and I'm so happy that you're here today for this event, sir. எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? Thank you, sir. Thank you, thank you so much to everybody. I really hope you enjoy this movie. எங்கள் அம்மா and my best friend, my brother, everybody here today. Thank you guys so much. Love you guys.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து யுவன் சாரோட மியூசிக்கில் பாட்டை பாடிருக்கீங்க விருமன் படத்தில். அதே மாதிரி யுவன் சாரோட பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச யுவன் சார் பாடல் எது?
விருமன் படம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் அவருடைய கான்சர்ட் போயிருந்தோம். அங்கேயே நான் அந்த பாட்டை நான் அவர் கூட பாடினேன். சாங் லூசு பெண்ணேன்ற பாட்டு நம்ம ஸ்டேஜ்லேயே பாடினோம். That's one song I think எப்பவுமே வைப் பண்ணுற சாங்காக இருந்தது அது. அப்புறம் இந்த எவன்டி உன்னை பெத்தான் இந்த மாதிரி. அப்புறம் லவ் சாங்ஸ் ஆப்வியஸ்லி பிடிக்கும், ஆனால் டக்குன்னு போட்டு வைப் ஆகிற மாதிரி அந்த பாட்டில் ரொம்ப இதை பாருங்க, நான் டீசெண்டாக எவ்வளோ குவைட்டாக பேசிட்டு போகிறேன்.
இல்லை. இல்லை இல்லைங்க, இதுதாங்க ரீசெண்டாக நல்லா இருக்கு சூப்பராக. ஆக்சுவலாக என்னன்னாங்க, யுவன் சார் பாடல்னாலே அதுக்கு பின்னாடி அவ்வளோ மெமரிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து போகாதே பாட்டு கேட்டு எனக்கு ஒரு மெமரிஸ் வரும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தர் லவ் பண்ணி ஊரை விட்டு போச்சு. அப்போ நான் போகாதே போகாதேன்னு பாட்டு பாடினேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் யுவன் சாரோட பாடலுக்கு வந்து அவ்வளோ மெமரிஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்டால் உங்களுக்கு மெமரிஸ் வரும்னா என்ன பாட்டு?
ஒரு சாங் அண்ட் அதோட அசோசியேட்டா இருக்க ஒரு memory.
Memory.
I feel Yuvan sir has like a go-to song in every situation in your life. So இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஒரு சாங்காக கேட்குறீங்க, ஆனால் ஒரு பார்ட்டியாக இருக்கட்டும், ஒரு ஹாப்பி வைப்பாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், I think for everything you've given us killer tracks sir, so thank you for that. எங்கள் ஸ்பாட்டில் போடாதீங்க என்ன.
இல்லை இல்லைங்க, கண்டிப்பாக நானே சொல்கிறேங்க, சில பேர் வந்து லவ் பண்ணுறாங்கன்னா அவங்களே லவ் ஃபெயிலியரானு நினைக்கிறது யுவன் சார் பாட்டை கேட்டால் தான், அப்பதான் அந்த லவ் ஃபெயிலியர் வைப் அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. ஆமாம், நான் இந்த பாயிண்ட்டை
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வைப் இருக்கும்.
ஆமாம், இந்த பாயிண்ட் நான் சொல்லே ஆகணும் சார். உங்கள் பாட்டில் கேட்கும் போது லவ் பண்ணலனா கூட லவ் ஃபீலிங் வந்துடும், லவ் ஃபெயிலியரே ஆயிருக்காது, அப்பயும் அழுகழுகையா வரும். Why sir?
Sir எனக்கும் அந்த வியாதி இருக்கு சார். ஒய் சார், நான் எனக்கும் அந்த பாட்டை கேட்டால் லவ் வருது, அந்த பொண்ணு வேற ஒருத்த மேல லவ் வருது சார். இதுதான் சார் பெரிய பிரச்சனையாகவே இருக்கு. What is the solution to resolve it?
இல்லை, நீங்கள் அந்த பாட்டை பாடியிருப்பீங்க, அதனால தான்.
இல்லை, நான் பாடுறது கேட்கறது மட்டும்தான். ஆக்சுவலாங்க பொங்கலுக்கு எப்பயுமே வந்து குடும்ப படம் வரும். ஆனால் இந்த பொங்கலுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லார் படமும் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பாவுடைய கேம் சேஞ்சர் வருது, ஸோ உங்களுடைய nesippaya வருது.
நினைச்சேன் என்னடா கேட்கல அப்படின்னு. என்ட்ராகும் போது கூட ரெண்டு மூணு பேர் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, என்ன இந்த தடவை சங்கர் சார் வர்சஸ் அதிதி சங்கரா வர்சஸ்லாம் கிடையாதுங்க, just more content for the audience on Pongal. So hope you enjoy. Also one more thing, it's good to be back in my school. So நான் இதே மேடையில் ஆனுவல் டேக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், and it's so nice to be back here to celebrate my audio launch. So thanks for whoever picked this venue, guys. Good job.
இப்போ கூட இது ஆனுவல் டே மாதிரி தான் இருக்கு. சரத் சார் ஹெட்மாஸ்டர் மாதிரி உட்காந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. Thank you so much Aditi, thank you so much.
Thank you, thank you all so much. Thank you.
Thank you, thank you so much.